வந்தே மாதரம். நக்கீரன் இன்னைக்கு இன்னைக்கு செய்தி, தமிழக மீனவர் மீது தாக்குதல், இலங்கை கடற்கொள்ளையர்கள் அட்டூழியம். தமிழக மீனவர் மீது தாக்குதல், இலங்கை கடற்கொள்ளையர் அட்டூழியம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. நம்ம ஜனங்களுக்கு, நம்ம தமிழக அரசியல்வாதிகளுக்கு ஒருத்தனுக்கு அறிவு இல்லையா, மண்டை இருக்க வக்கீல்களுக்கெல்லாம் மண்டையில் மூளை இல்லையான்னு எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கடலில் இந்திய மீனவர்கள் கொலை சம்பவம் தேசிய புலனாய்வு அமைப்பிடம் ஒப்படைக்க கோரி வழக்கு, மத்திய தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் நோட்டீஸ். இந்திய இலங்கை எல்லாம் போட்டுட்டு இலங்கை கடற்படை சென்னை ஹைகோர்ட்டில் ஜெபமணி ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் ஜெபமணி மோகன்ராஜ் தாக்கல் செய்துள்ள பொதுநல மனு தாக்கல் செய்துள்ள பொதுநல மனுவில் கூறப்பட்டிருப்பதாவது, கடந்த ஜனவரி மாதம் எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், ஐநூற்றி எழுபது பேர் கொலை அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைனா இப்போது இப்போ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகள் இன்னும் பெண்டிங்கில் இருக்கா இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் சுடுறதை நிறுத்திட்டான். ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரிக்கு அப்புறமா அவன் சுட்டு கொல்றதை நிறுத்திட்டான். ஆனால் பிடிக்கிறான், உதைக்கிறான். இந்த மாதிரி நே- இன்னைக்கு கூட கா காயோட தமிழக மீனவர்களை அடித்து காயப்படுத்தியிருக்கான். அதனால் ஏதாவது ரெண்டு வழக்குகளை தேசிய புலனாய்வு விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனே அவனை கூப்பிட்டு விசாரிக்கணும். யார்? சர்வதேச சட்டப்படி அரெஸ்ட் பண்ணலாம், அஹ் கைது பண்ணலாம், தண்டனை கொடுக்கலாம். அடிக்கிறதுங்கிறது தப்பு, ரவுடித்தனத்துக்கு சம்மந்தமானது. கொலை பண்ணுறது, அடிக்கிறதுங்கிறதெல்லாம் ஆஹ், உடல் உபாதை உண்டு பண்ணுறது கண்டிப்பாக சர்வதேச சட்டப்படி அது குற்றமாக தான் இருக்கும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஓய்வு எடுத்ததெல்லாம் போதும்னு சொல்லிட்டு தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதற்காக உடனடியாக அங்கேருந்து ஹெலிகாப்டர் பிடிச்சி தலைமை ப- தலைமைச் செயலகத்துக்கு வந்து நாலு வழக்குகளை மத்திய என்ஐஏ விசாரிக்கணும்னு சொல்லுங்கள். என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு மோடிக்கு மிகப்பெரிய சிக்கலாயிடும், மோடிக்கும் மிகப்பெரிய சிக்கலாயிடும். தயவுசெய்து என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சோனியா மேடம் விட மாட்டாங்க. சோனியா மேடம் இலங்கையை பற்றி பேசக்கூடாது, நான்சென்ஸ் அப்படின்றவாங்க. இருந்தாலும் த- துணிச்சலா இந்தியாவை காக்க அவதாரம் எடுத்த ஸ்டாலின் அவர்களே உடனடியாக சில வழக்குகளை தேசிய புலனாய்வு, தமிழக மீனவர்கள் இலங்கைக்கு காடையர்களால் தாக்கப்படும் சில வழக்குகளை என்ஐஏ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மோடிக்கு ஒரு வேண்டுகோள் வைங்க. வச்சு பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். தயவுசெய்து செய்யுங்க ஐயா, செய்யுங்க. ஜெய்ஹிந்த்.